ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, தேவனாகிய கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி, இன்க்ளூடிங் மனிதனையும் அந்த 6 நாளைக்குள்ளே கர்த்தர் உண்டாக்கிட்டார். பாருங்க, சமுத்திரத்தையும் பூமியில் உள்ள எல்லா சர்வ சிருஷ்டிகள், பாருங்க என்னென்ன காரியம் இருக்குதோ பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் 6 நாள், 6ஆம் நாளிலே மனிதனையும் கர்த்தர் உண்டாக்கி முடிச்சிட்டார். ஆனா கவனிங்க, 7ஆம் நாளிலே கர்த்தர் செய்கிற காரியம், கர்த்தர் ஓய்வு நாளை 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாள் இது நமக்கு மாத்திரமல்ல, கர்த்தரே இந்த நாளிலே ஓய்ந்திருந்தார், அவர் பூரித்திருந்தார். பாருங்க, அதை பரிசுத்தமாக்கினார். இந்த ஓய்வு நாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அதனாலதான் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய சபைக்கு யார் யார் இந்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சபையில உற்சாகமாய் தேடி வராங்களோ, கர்த்தருடைய சபைக்கு எத்தனை பேர் உற்சாகத்தோடு வருகிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவார், அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுவோமே. ஆமென். கவனிங்க, யாரா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, மேலுள்ள வசனத்துல சொல்லப்படுகிறது, உன்னுடைய குமாரன் குமாரத்தி வேலைக்காரர் யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாரும் இந்த பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன காரியங்கள் 6 நாளும் நம்முடைய எல்லா வேலைகளையும் நாம் செய்யலாம். ஆனால் இந்த 7ஆம் நாள் கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாள். பாருங்க, இந்த 7ஆம் நாள்ல அநேகம் பேர் அநேக வேலைகளுக்காக பிரயாசப்பட்டு ஓடுறாங்க. ஒரு ரகசியம், 7ஆம் நாள் பரிசுத்த ஓய்வு நாள் சபையை விட்டு என்ன வேலை செய்தாலும் உண்மையா சொல்றேன், அதுல ஒரு ஆசீர்வாதமும் இருக்காது. ஆமென்னு சொல்லுங்க. இதான் உண்மை. அதுல உண்மையா ஆசீர்வாதமே கர்த்தர் தர முடியாது. காரணம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய கரம் அதுல இருக்கவே இருக்காது. ஏனென்றால் கர்த்தர் கண்டிப்பாய் கட்டளையாய் சொல்லி இருக்கிறார், ஓய்வு நாள் அது எனக்குரிய பரிசுத்தமாய் நீங்கள் ஆசரிக்க வேண்டும்.
காரணம் என்ன? அந்த ஓய்வு நாளை கர்த்தர் பரிசுத்தமாக்கி இருக்கிறாரா? கர்த்தர் அதை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருடைய சபைக்கு அருமையாய் நீங்கள் தேடி வரும்போது கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் யாரா இருந்தாலும் கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளை, சபைக்கு போவதை பரிசுத்த ஓய்வு நாளில தான் நம்ம உறவினர்கள் எல்லாம் அநேக காரியங்கள், நிறைய விழாக்கள், நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்கும் இடம் தராதீர்கள். உன் தேவனாகிய கர்த்தர் நம்மை உண்டாக்கி, நம்மை உருவாக்கி, நம்மை இதுவரைக்கும் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கி நம்மை அழைத்து பெயர் சொல்லி அழைத்த அந்த நல்ல தேவனுக்காக ஓய்வு நாளை நம்மோடும் நம்முடைய பிள்ளைகளோடும் பரிசுத்தமாய் அதை ஆசரிக்க வேண்டும். ஆமென். உண்மையாகவே தேவ பிள்ளைகள் எத்தனை பேர் இந்த ஓய்வு நாளை நீங்க பரிசுத்தமா ஆசரிக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்களை கர்த்தர் பரிசுத்தமாக்குவார். நான் ரொம்ப நாளா சபைக்கே போகாம நாங்க வீட்டிலே இருக்கிறோம், நினைக்கும் போது சபைக்கு போவோம். அதுல கர்த்தர் ஆசீர்வதிக்கவே முடியாது. செய்து பாருங்களேன். உண்மையா கர்த்தருக்கென்று முதலிடம் கொடுத்து முதலாவது சபையை தேடி தேவனுடைய ராஜ்யத்தை தேடி ஓடி அந்த பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமா குடும்பத்தோடு நீங்க அதை பரிசுத்தமாய் ஆசீர்வதித்து பாருங்களேன். இடங்கொள்ளாமற் போக மட்டும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இதுதான் வாக்குத்தத்தம், இதுதான் சத்தியம், இதுதான் கட்டளை. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, நிர்விசாரமாய் அல்ல, தேவனுக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை உருவாக்கினார். 6 நாள் அவர் வேலை செய்தார், ஆனால் 7ஆம் நாள் கர்த்தரே அவர் ஓய்ந்திருந்தார். அவரே இருந்தார்னா நம்மளா வேலை செய்தோம்னா அது கர்த்தருடைய கரங்கள் இருக்காது. அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தரை தேடி, கர்த்தருடைய சபையை தேடி ஓடுகிறவர்களாய் தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். நாம் ஜெபிப்போமா? கர்த்தருடைய சபைக்கு தீவிரமாய் நாம் புறப்பட்டு செல்வோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். 6 நாளைக்குள்ளே நீங்கள் வேலைகளை செய்து 7ஆம் நாள் எனக்குரிய பரிசுத்தமான ஓய்வு நாள் என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த பரிசுத்த ஓய்வு நாளை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், அதை பரிசுத்தமாக்கி இருக்கிறீர். கர்த்தருடைய சபைக்கும் வேகமாய் தீவிரமாய் ஏசப்பா குடும்பமாய் கர்த்தருடைய சபைக்கு தீவிரமாய் புறப்பட்டு சென்று கர்த்தரிடத்தில் இந்த பரிசுத்தத்தை ஏசப்பா உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளாய் குடும்பங்களாய் கர்த்தர் பிள்ளைகளை மாற்றி கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இன்றைக்கு என் பிள்ளைகளோடு இந்த காலை வேளை கர்த்தனை பேசிக் கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து பிள்ளைகள் கர்த்தருக்குள் நிலைப்பட, கர்த்தருக்குள் நிலைத்திருக்க, தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்பட கர்த்தர் உதவி செய்ய ஆசீர்வதிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு இன்று தீவிரமாய் வேகமாய் கர்த்தருடைய சபைக்கு புறப்பட்டு செல்லுங்கள். இந்த காலவேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். வேகமாய் தீவிரமாய் குடும்பமாய் குடும்பத்தோடு கர்த்தருடைய சபைக்கு புறப்பட்டு செல்லுங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்துவார், உங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துவார், உங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.